அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரிவெஞ்ச் அப்படின்னா இப்போ கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த டேரிஃப் வார் வந்து பெரிய அளவுக்கு நடக்குது. இப்போ சீனா உள்ளே ஓடி வந்த உடனே இப்போ கனடாவுக்கு கொஞ்சம் பேக் பண்ண ஆச்சுல. உடனே கனடா என்ன பண்ணுறாங்க, சீனாவை எடுத்து இன்னொரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் ஈரான் வந்து மிரட்டினாங்க இல்லையா, ஈரானை மிரட்டினதுக்கப்புறம் ஈரான் வந்து அடுத்த ஒரு விஷயம் வந்து மறுபடியும் அமெரிக்கா தரப்பில் வந்து மிரட்டியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக அங்கே குருக்ஸ் ரீஜியனில் என்ன நிலைமை நடந்திருக்கிறது, அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் இன்றைக்கி டெலவியூவில் என்ன நடந்திருக்கிறது, இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, ஹமாஸ் கிட்ட பேச்சுவார்த்தை கொஞ்சம் பாசிட்டிவ்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ சிரியாவில் இந்த நம்மளோட பயணம் வந்து சிரியாவில் போய் முடிச்சிடலாம். நம்ம வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு மூன்று ரிவெஞ்ச் இருக்குது, அது என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம். என்ன ரிவெஞ்ச் அப்படின்னா, அமெரிக்கா வந்து அவங்க நாட்டுக்குள்ளார போதைப் பொருளை சரியாக கட்டுப்படுத்தலைன்னு சொல்லிட்டு மெக்சிகோவும் கனடாவும் வரி அதிகமாக இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் விதிக்கிறேன்னு சொன்னாங்க. பதிலுக்கு இவங்க கனடா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டுக்கு நான் நூறுலேருந்து இரநூத்தம்பது பர்சன்ட் வரைக்கும் வரி போகிறேன்னு சொன்னாங்க இல்லையா. இன்றைக்கி திடீர்னு ட்ரம்ப் அவர்களே இறங்கி வந்து, இல்லைப்பா நான் கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் கொஞ்சம் ஆள் தள்ளி வைக்கலான் இருக்கேன், அதனால் இங்கே இருக்கக்கூடிய கார் மேக்கர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா நான் ஏப்ரல் ரெண்டாம் தேதி மறுபடியும் எனக்கு அடுத்த கட்ட வேலை இருக்குது, அந்த ரெசிப்ரோசல், அதாவது பதிலுக்கு பதில் வரி விதிக்கிறேன்னு சொல்கிறேன் இல்லையா, அதை போட வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னு ஒரு டைலாக்கை சொன்னார். அதில் அடிஷ்னல் தகவலும் என்ன அப்படின்னா, இந்தியானுடைய ட்ரேட் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் கூட நேற்று வாஷிங்டன் போயிட்டு ஆல்மோஸ்ட் ரிட்டர்ன் வந்தார். அங்கே ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் அந்த வரியை வந்து ஈக்குவலைஸ் பண்ணிக்கலாம் நீங்களும் நாங்களும்ன்ற மாதிரி வந்து பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ அது அடிஷ்னல் தகவல் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்னா, கனடா கரெக்டாக இந்த மாதிரி சமயத்தில் சீனா ஓடி வந்து, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆர்கே சேனலில், அந்த குறுக்கா அந்த கௌசிக் வந்தால் என்ன ஆகும்ன்ட்டு, நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது பர்சன்ட் வரியை விதிக்கிறாங்க. என்னென்னா, சீனா வந்து கனடானுடைய டெய்ரி ப்ராடக்ட்டுக்கு வரி விதிச்சிருந்தாங்க. அது குறிப்பாக இந்த சமயத்தில் எப்போ அவங்க சீனா மீது வரி விதித்தாங்க அப்படின்னாங்கன்னா, அது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் சமயத்தில் வந்து போட்ட வரி சீனா மீது. அது காத்திருந்து கரெக்டாக இப்போ சமயத்தில் அமெரிக்காவும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை நம்ம உள்ள நுழைஞ்சோன்னா கரெக்டாக இருக்கனால, அதனால் கனடா தரப்புலையும் கொஞ்சம் மன கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க சீனாவுடைய ஸ்டீலுக்கும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கும் அலுமினியத்துக்கு தான் அவங்க டேரிஃப் விதித்தாங்க. பட் இவங்க சரியான நேரத்தில் கரெக்டாக காய் நகர்த்தினது சீனா. அதனால் வந்தது பாரு கனடாவுக்கு கோவம். உடனே இருப்பாங்க ஒரே நாள் இல்லைங்க, அப்படியே அங்கேருந்து அவசர அவசரமாக டெலிகேஷனுக்கு பிலிப்பைன்ஸுக்கு வராங்க. பிலிப்பைன்ஸுக்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன விதமான அக்ரிமெண்ட் வேணும் சொல்லுங்கள், பிலிப்பைன்ஸை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய தார்மீக கடமை. ஏற்கனவே ஆஸ்திரேலியா வந்து பிலிப்பைன்ஸுக்கிட்ட ஒப்பந்தம் போட்டு ஜாயின்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஜாயின்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க சீனாவுக்கு எதிராக. இப்போ திடீர்னு கனடாவுடைய ப்ரெசன்ஸ் வந்து பிலிப்பைன்ஸுக்கு நிபந்தனையற்ற நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த தென்சீன கடல் பகுதியில் உங்களுடைய தன்மையை உறுதி செய்வதற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செய்ய தயார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன அந்த உலகத்தில் புரிஞ்சுக்கலாம்னா, ஓகே அப்போ டைரெக்டாக அப்படி நீங்கள் வரி விதிச்சிங்கன்னா நாங்கள் இப்படி மிரட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, இது ஒரு ரிவெஞ்சுன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு ரிவெஞ்சுன்னா அதே சீனாவை சார்ந்தது தான். இப்போ ஈரானுக்கு அமெரிக்கா நேரடி மிரட்டல் விட்டாங்க, இங்கே வார் ஈரான் ஏன் வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்காரு, அப்படி இல்லைன்னா முடிச்சிடுவேன் அழிச்சிடுவேன்ற மாதிரிலாம் வந்து யார் ட்ரம்ப் தரப்பில் சொல்லியிருந்தார் இல்லையா. அதற்கு ஈரான் தரப்பில் இங்கே வருப்பா, நான் யாருக்கிட்டனாலும் பேச்சுவார்த்தை நடத்துவேன், உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எனக்கு தார்மீக எனக்கு விருப்பம் இல்லைப்பா, நீ கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி தான் ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. உடனே கத்தார் இல்லை இடையில ஓடி வந்து நீங்கள் முதல்ல ஈரான்கிட்ட கேட்குறீங்களே, இஸ்ரேலுக்கிட்ட கேளுங்களேன், இஸ்ரேலை வந்து அணு ஆயுதத்தை குவைட் பண்ண சொல்லுங்கள், ஒட்டுமொத்தமாக டிஸ்மேண்டில் பண்ண சொல்லுங்கள், ஐஏஏ விசிட் பண்ணி செக் பண்ண சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இங்கே மிடில் ஈஸ்டில் எங்கே பேசிக்கலாம், அப்போ தான் மிடில் ஈஸ்டே வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை வரும் அப்படின்னு பதில் கவுண்டர் ஒன்று கொடுத்துட்டாங்க. இன்னொரு கவுண்டருமே என்ன கொடுத்தாங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஈரானுடைய அணு உலைகள் மீது தாக்கல் நடத்துனீங்கன்னா அந்த பர்ஷியா கல்ஃபில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடல் வளமும் வந்து பாதிக்கப்படும், அதனால் நாங்கள் இல்லாமல் யூஏஇ எல்லாம் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் எல்லாமே பாதிக்கப்படும், அதனால் இந்த ஒரு தாக்குதலை நான் கடும் கண்டனத்துடன் நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சாதாரண கண்டனால கடும் கண்டனம், கண்ணை குத்துற கண்டனத்தை சொல்லி தெரிவிச்சிட்டாரு. அடிஷ்னலாக கத்தார் வந்து இன்னொன்றுமே என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா வந்து எங்களோட நிலைகளை பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடுமே சொல்லிட்டாங்க. அப்போ மிடில் ஈஸ்டில் கத்தார் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, யூஏஇ ஓடி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, நீங்கள் ஈரான் மீது தாக்கல் நிகழ்த்தக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. பட் ஈரான் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்த இன்னொரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சீனா கிட்டேயும் ரஷ்யா கிட்டேயும் ப்ளஸ் இவங்க மூணு பேரும் இணைந்து அந்த பர்ஷியாகல் பகுதியில் செக்யூரிட்டி பெல்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இந்த security belt twenty twenty five எதற்காக அப்படின்னாங்கன்னா, அமெரிக்காவை எதிர்க்கும் விதமாக சீனா ஓடி வந்து எந்த தருணத்திலும் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு சீனாவும் உறுதியளிக்கிற மாதிரியும் ரஷ்யாவும் உறுதியளிக்கிற மாதிரி தகவலாக தான் தெரியுது. ஆனால் இதற்கு முன்பு அரசல புரசலான செய்திகள் என்ன வந்தது என்றால், ரஷ்யா வந்து ஈரான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, கொஞ்சம் அணு ஆயுதத்தை வந்து இல்லாத மாதிரி உருவாக்குங்கிற மாதிரி சொல்லப்பட்டதாகவும் அதுக்கு ரஷ்யா ஒத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு தள்ளி போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் இந்த இடத்துல சீனா ஓடி வந்து ஆதரவு கொடுக்கமா சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது ரிவெஞ்ச். மூன்றாவது ஒன்று, அதாவது அமெரிக்கா பொறுத்த வரைக்குமே எப்படின்னா ஆப்ஷன் ஏ பி சிடின்னு வைப்பாங்க. ஆப்ஷன் ஏ பி சிடினா ஒரு ஆப்ஷன்லாம் அடுத்து முடிஞ்சால் அமெரிக்கா வந்து இசட் வரைக்குமே வைப்பாங்களா சொல்லுவாங்க. இப்போ உக்ரைன் கிட்ட கனிம வளங்களை நிறைய அக்ரிமெண்ட்டுக்காக எதிர்பார்த்தாங்க. ஏன்னா சீனா ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது, சீனாவிலிருந்து வரக்கூடிய கனிம வளங்கள் அடுத்தடுத்து நிறுத்தப்பட்டால் நம்ம பெற டேஞ்சர் ஆகிடுவோம். அதனால் உக்ரைன்கிட்ட இருக்கக்கூடிய ஒப்பந்தம் நம்மளுக்கு ரொம்ப தேவைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பெருசாக இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. பட் ஐரோப்பாவும் யூகேவும் பெருசாக ரோம் ரோல் ப்ளே பண்ணாங்க. இப்போ இன்ன வரைக்கும் சைன் ஆகலை. அதனால் நேற்றே உங்ககிட்ட டீட்டெயிலாக நேற்று இறுதி பதிவில் சொல்லியிருந்தேன், அமெரிக்கா வந்து டிஆர் காங்கோ கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு வரைபடத்தோட கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த டிஆர் காங்கோ கிட்ட நாலு வித ஒப்பந்தம், குறிப்பாக இது ஆப்ஷன் பிளான் பின்றாங்க. ஏன் இது பிளான் பி அப்படின்னா டிஆர் காங்கோவில் மொத்தம் cobalt, copper, diamond, gold, lithium, இன்னும் அதர் மினரல்ஸ் வந்து இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல. மேபி டேண்டலம், நிக்கல், இன்னும் மற்ற மினரல்ஸும் நிறைய இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் எடுக்க முடியல. எம் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ரெபல் குரூப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெபல் குரூப்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை கூட காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் டிஆர் காங்கோவில் இருக்கக்கூடிய மொத்த கனிம வளங்களும் அந்த ஆஷ் மாதிரி போட்டிருக்குல்ல அங்கே, இதில் ருவாண்டா புருண்டி, ருவாண்டா புருண்டிக்கு பக்கத்தில் கோமா இருக்குல்ல, கோமாவில் ஆல்மோஸ்ட் ஒரு எண்பத்தஞ்சு பில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெவென்யூ அந்த இடத்துல இருக்குது. பட் அந்த இடத்துல யார் கை கைவசம் இருக்குன்னா எம் டூ த்ரீ ரிபல்ஸோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க அப்படியே ஓட்டினேட்டோல் அப்படின்னு இருக்குல்ல அது வரைக்குமே இருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தோன்னா காண்டனோகோ அப்படின்ற ஒரு பகுதி கீழே வரைக்குமே சவுத் வரைக்குமே அவங்களுடைய விரிந்திருந்து. நான் நேற்றைய ஒரு வீடியோ பதிவுமே போட்டிருந்தேன். நான் இன்னைக்கு கூட பக்கத்தில் வேணால் அந்த வீடியோ பதிவு போகிறேன் நான். ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு இன்னொரு சிக்கல் என்னென்னா, இங்கே எடுக்கணும் அப்படின்னா பாதி தான் எடுக்க முடியும், மீதி பாதி வந்து அங்கே கிளர்ச்சியாளர்கள் குரூப்பில் இருக்குது. அதனால் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, நான்கு வித அக்ரிமெண்ட் இந்த இடத்துல போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜிக் மினரலை அமெரிக்கா எடுக்கிற மாதிரி, அதாவது டைரக்ட் சப்ளை செயினை உருவாக்குறாங்க, ப்ளஸ் டெக்னாலஜி செக்டருக்கு. இரண்டாவது என்னென்னா டீப் வாட்டர் போர்ட் டெவலப்மெண்ட், உங்களுக்கு தண்ணீர் தேவையான பெரிய அளவுக்கு ஏற்பாடு பண்ணுறன்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. கிராண்டிங் ஆப்ரேஷன் கண்ட்ரோல் எங்கள் பக்கம் கொடுத்தீங்க அப்படின்னா. அடுத்து என்னென்னா joint strategic mineral stock piles. Mineral stock pile அப்படின்னா அடுத்தடுத்து காங்கோஸனுடைய மினரல் வந்து என்ஹான்ஸ் யூஎஸ்னுடைய எக்கானமியும் செக்யூரிட்டி ரெசிலன்ஸும் நம்ம ரெண்டு பேரும் ஏற்படுத்தலான்றது. லாஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம், strengthening military cooperation. Military cooperation அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய காங்கோ ஆர்ம்டு ஃபோர்ஸுக்கான உதவிகள், மினரல் சப்ளைக்கான ரூட்டை உருவாக்குறது, குறிப்பாக எம் டூ த்ரீ ரிபிள்ஸுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறது, அவங்கள ஒட்டுமொத்தமாக காணாமல் போக வைப்பது, இதுதான் இவங்களோட முக்கியமான குறிக்கோள். பட் அங்கே உக்ரைனில் என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க கொடுத்தா அதை எடுக்கிறது இருந்தாங்க. பட் அதை விட இங்கே காங்கோவில் அதிகமாக இருக்கிறனால திடீர்னு போயிட்டு காங்கோவில் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே காங்கோவில் அமே சீனானுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்குது. ஆனால் சீனா என்னன்னா அந்த காங்கோவில் இருக்கக்கூடிய அந்த M two M two three அந்த ரிபல்ஸோட கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்றது அந்த காங்கோவுடைய கோரிக்கை ஒன்று. இப்போ சமீபத்தில் இந்த யூஎஸ்ஐடு வந்து நிறுத்தினாங்க பார்த்தியா, அந்த யூஎஸ்ஐடு நிறுத்தினதில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட நாடு வந்து டிஆர்சி காங்கோ தான். அதனால் அந்த பிரசிடென்ட் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அமெரிக்கா ஒப்பந்தம் போதும், எனக்கு சீனா ஒப்பந்தம் கூட வேண்டாம் அப்படின்ற மாதிரி போனது தான் அந்த ஆப்ஷன் பியை நோக்கி போயிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க அமெரிக்கா அந்த உலகத்துக்கு அப்படின்னா, இதுக்கப்புறம் உக்ரைன் நீ சைன் பண்ணாலும் என்ன, சைன் பண்ணலாம் எனக்கு எனக்கு என்ன, நீ வந்து இப்போ தேர்ட் ஆப்ஷனாக போயிட்ட, நாங்கள் ஏற்படுத்திட்டோம்பா, அது எம் டூ த்ரீ ரிபல்ஸ்னால் எனக்கு சும்மா ஒரு கைக்கு வந்த கலை தான், முடிச்சிருவாங்க அதே அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்ல வராங்க. சரி, இப்போ என்ன விஷயம் சொல்ல வராங்கன்னா, அமெரிக்கா இப்போ தான் ஸ்ட்ராங்காக எகிரி உட்கார்றாங்க. இப்போ ஒரு விஷயம் நீங்கள் திங்க் பண்ணுங்க, சடன் சேஞ்சஸ். சவுதி அரேபியாவுக்கு நாளைக்கு மார்க்கோ ரூபியோ அவர்கள் போகிறாரு. பத்தாம் தேதி பதினொன்று பன்னெண்டு மூணு நாள் அங்கே வளைச்சு வளைச்சு டூர் அவர். அந்த வளைச்சு வளைச்சு டூரில் அங்கே ஏற்கனவே அமெரிக்காவும் சவுதி அரேபியா பேச்சுவார்த்தையும் நடக்கும். அது இல்லாமல் உக்ரைன் தரப்பில் பேச்சுவார்த்தை அந்த இடத்துல நடத்த போது ஜெலன்ஸ்கி வர மாதிரி இருந்தது, திடீர்னு வரலன்றாங்க, திடீர்னு வர வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அங்கே உக்ரைனுடைய பத்திரிகைகளை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அமெரிக்கா வந்து மினரல் டீல் மட்டும் இல்லை, ஒரு சில பகுதிகளே அவர்கிட்ட எழுதி வாங்குங்க, அப்படி இல்லைன்னா தேர்தலை நடத்தி அவரை வீழ்த்தி மற்ற நம்ம ஆளை வந்து உட்கார வச்சுக்கிட்டோம், நம்மளுடைய பப்பட்டை உட்கார வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இருக்கிற ஆள் வந்து ஐரோப்பாவுடைய பப்பட்டாக இருக்கிறாரு, அதனால் அதையும் மாற்றிடலாமேன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்வுக்கு இன்னொரு ஒரு அச்சாரமாக எப்படி நம்ம பார்க்கலான்னா, எலான் மஸ்க் அவர்கள் இன்னைக்கு காலையில் வெளிப்படையாக ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தார். முன்கள பகுதியில் ஸ்டார்லிங்க் வந்து பெரிய அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க, நான் இன்ன வரைக்கும் நிறுத்தலை, பட் நிறுத்தினாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஏரியாவும் கொலாப்ஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல். இதில் அடிஷ்னலாக இந்தியா ஸ்டார்லிங்கை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு நாடாக இருந்தாலும் ஸ்டார்லிங்கை முழுமையாக நம்பணும் அப்படின்னா கடைசி டைமில் இப்படி பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கு ஒரு லெசனாக எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபா போலந்துடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, வருஷத்துக்கு நீங்கள் உக்ரைனில் ஸ்டார்லிங்க் கொடுக்கறதுக்காக பணம் கொடுக்கறது அவங்க கிடையாது, நாங்கள் ஐம்பது மில்லியன் ஆனுவல் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதையும் மீறி நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் கடுமையான விளைவுகள் சந்திக்க நேரிடும். நீங்கள் உங்கள் கடமை கொடுக்க வேண்டியது, நான் பணம் உங்களுக்கு செட்டில் பண்ணிட்டேன், நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும், இல்லைன்னா நான் ஸ்டார்லிங்க்கு எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒப்பந்தத்தையும் நான் நீக்க போகிறேன்ற ஒரு அறிவிப்பு வந்து பொடேர்னு போட்டுட்டார். சரி, இது மட்டுமா அவர் வந்து உக்ரைனுக்கு எதிராக பேசியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு சில பணக்காரர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கணும்னாரு. இது மட்டுமா சொன்னார்னா, இன்னைக்கு ட்ரம்ப் கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரெஷர் கொடுக்குறாரு. நம்ம ஏன் நேட்டோவை அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது, இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு அங்கே என்ன வேலை, ஒட்டுமொத்தமாக நம்ம வெளியேறலாம்னு சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் இப்போ நினைப்பார், யாருப்பா நீ ரஷ்யாவுக்கு என்னை விட விசுவாசமாக இருக்கிற அப்படின்னு மனசுக்குள்ளே நினைப்பார். ஏற்கனவே எங்கள் ட்ரம்ப்பை வந்து அவர் கேஜிபி ஏஜென்ட்டு, அவர் உளவாளின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்போ எலான் மஸ்க் ஓடி ஓடி வேலை செய்கிறத பார்த்தா அன்று ஒரு நாள் இவர் தானே புட்டின் கிட்ட பாக்ஸிங் கூப்பிட்டாரு. எனக்கு இருக்கிற கோபத்துக்கு புட்டின் நேருக்கு நேராக வாங்க மோதலான்னு கூப்பிட்ட அந்த நபர் தான் என்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மறு மறு உருவமாக அப்படியே மாறி நிற்கிறாரு. சரி, கடைசி ஸ்டேட்டஸ் என்ன அந்த Kursk ரீஜியனில் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த கீழே இருக்கக்கூடிய பகுதி ஒம்பது புள்ளி மூணு கிலோமீட்டர் ஸ்கொயர் கீழே பார்த்தோம் அப்படின்னா ரவுண்டப் பண்ணிட்டாங்க. மேலே இந்த சூட்ஸா அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எழுபத்தொம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டும்தான் இப்போ உக்ரைன் வசம் இருக்கிறது. ஆல்மோஸ்ட் மேலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் ஸ்கொயர் ரஷ்யா தன் வசம் எடுத்திருக்கிறது. லெஃப்ட் சைடு பார்த்தோன்னா அங்கே ஒரு எட்டு கிலோமீட்டர், அதுக்கப்புறம் அந்த சைடு ஒரு எட்டு புள்ளி பதிமூணு கிலோமீட்டர் ஸ்கொயர் வரைக்கும் பிடிச்சிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய விஷயம். இன்னும் ஒரே ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டும் தான் கீழே இருக்குது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பதிவை கூட மறுபடியும் நான் போடுறேன். நான் அந்த பைப் லைன் வழியாக எப்படி வந்தாங்க, எப்படி இந்த ஆப்ரேஷனை எக்ஸிக்யூட் பண்ணாங்க, எப்படி உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க, அது இல்லாமல் உக்ரைனுடைய உக்ரைனுக்கு வரக்கூடிய ஆயுதங்கள் மூலியமாக சப்ளை முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி இன்னொரு வீடியோ பதிவு பக்கத்தில் காட்டுற பாருங்க. அது வந்து Pantsir S one air defence system. இந்த Pantsir F one air defence air defence சிஸ்டத்தை வந்து துவம்சம் பண்ணி தூளாக்கி பொடி பொடியாகி வெடிக்கிற சத்தத்தை பார்க்குறீங்க நீங்கள். ஆனால் இவங்க உக்ரைனும் சும்மா இல்லைங்க. உக்ரைனும் பதிலுக்கு நாலு இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க ரஷ்யா மீது, ரஷ்யா எண்ணெய் கிணறுகள் மீதும் மற்ற நான்கு பகுதிகள் மீதும் நேற்று இரவு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா இன்னொரு செக்கு, இது வந்து உக்ரைன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இந்த கடந்த ஒரு வருஷமாக அவங்க சொல்லி சொல்லி நம்ம காதே வலி எடுத்துக்கிச்சு. ஐரோப்பா நாடுகள் யார் எப்போ பேசினாலும் சரி தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்து மைக்கை பிடிச்சி கேட்டால் இந்த ஒரே ஒரு டைலாக்கை சொல்லுவாங்க. என்ன தெரியுங்களா? இந்த இயர் எண்டுக்குள்ளார ரஷ்யாவுக்கு, ரஷ்யா வருது பாருங்க, உக்ரைனுக்கு வந்து சேர்ந்துரும்னு சொல்லுவாங்க. என்னது? எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம். அதை சொல்லாத நாடுகளே இல்லை, அதை கேட்காத டைலாக்கே இல்லை, நம்ம காதே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரியா? இப்போ என்ன பண்ணாங்க, கொடுக்கறதுக்கு முன்பு அதை அப்கிரேட் பண்ணுறாங்க. என்ன மாதிரியான அப்கிரேட் அப்படின்னா A N A L Q one thirty one போட்டும் P I D S plus E C E C I P S system இது ஃபுல்லாக எனேபிள் பண்ணுறாங்க. எதுக்காக இது அப்படின்னா, இப்போ எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா ஏதாவது த்ரெட் இருந்தது அப்படின்னா ரஷ்யா கவுண்டர் அட்டாக் பண்ணுறதுக்கு, இல்லை அவங்க திடீர்னு சிக்னல் கிடைக்காம பண்ணாங்கன்னா அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்காகவே இதை எனேபிள் பண்ணுறாங்க. சிக்னலை வந்து டோட்டலாக அதை தடுப்பதற்காகவும், அது இல்லாமல் எனிமீனுடைய சிக்னல் எமிஷன்லேருந்து தடுப்பதற்காகவும் அப்கிரேட் பண்ணாங்க. ஆனால் இந்த அப்கிரேட் வந்து முழுக்க முழுக்க யாரோட கண்ட்ரோல் இருக்குன்னா அமெரிக்காவோட கண்ட்ரோல் இருக்குது. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சிக்னலும் நாங்கள் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, எலான் மஸ்க் அவர்கள் ஒரு தடவை அந்த டெஸ்லா கார் இருக்குல்ல, டெஸ்லா கார் வந்து அங்கே ரஷ்யாவில் வந்து ரம்ஜான் கதீரோ வந்து வச்சுருந்தார். அதை வந்து இவங்க கைக்கு எப்படிலாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் என்ன பண்ணிட்டாரு, அங்கிருந்தே லாக் பண்ணிட்டாரு. அதாவது அந்த டெஸ்லானுடைய சைபர் ட்ரக்கை வந்து ஆப்ரேட் பண்ண முடியாத அளவு லாக் பண்ணிட்டார். கடைசியில் எடுக்கவே முடியலன்ட்டு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. குற்றச்சாட்டுலாம் இல்லை, எங்கள் பர்மிஷன் இல்லாமல் கடைசியில் அவங்க கைக்கு போயிடுச்சு அப்படின்னா இன்றைக்கி நல்லவங்களாயிட்டாங்க, இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருப்பார், அது வேறு விஷயம். ஆனால் அன்னைக்கு லாக் பண்ணார். இப்போ எனக்கு அதெல்லாம் ரிமைண்டர் வருது. இப்போ அதே மாதிரி தானே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தையும் நீங்கள் எதுவுமே பயன்படுத்த முடியாத மாதிரி லாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா ஒட்டுமொத்த சிக்னல் நிறுத்திட்டேன்றாங்க. ஐயா நீங்கள் இத்தனை நாள் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில் கொடுக்குற சமயத்தில் இப்போ ஓடி வந்து எத்தனையோ லாக் பண்ணிட்டாலே இது வந்து இரண்டாவது செக் அப்படின்றாங்க. ஏற்கனவே இந்த Kursk ரீஜியனை இழந்ததுக்கு மிக முக்கிய காரணமே எந்த ஒரு சிக்னலும் எதுவுமே கிடைக்காத, முன்களத்தில் அவங்களுக்கு தகவல் கிடைக்காதனால தான் இப்போ இந்த ஒரு நிகழ்வும் வந்து பெரிய அளவுக்கு மாறுதலை ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், அங்கே யார் யூகேனுடைய கடவுள் யார், யூகேனுடைய கிங் இருக்கிறார்ல, அவர் தானே சார்லஸ் த்ரீ, அவர் தானே யூகேனுடைய நவீன கடவுள். அவர் என்ன பண்ணியிருக்கிறார், அவர் ரைட் சைடில் நின்று ரொம்ப க்ளோஸாக சிரிச்ச முகமாக ஃபோட்டோ எடுத்திருக்கிறாராம். ஆனால் ட்ரம்ப்பு கிட்ட இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சும்மா பேருக்கு, அதான் நம்ம ஏற்கனவே டைலாக் சொன்னோமே, என்ன வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பார்த்து காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையா ம் இல்லைப்பா அப்படின்னாங்களாம். இது வந்து உக்ரைன் ஒரே பெருமையாகிறாங்க பார்த்தியா, நம்ம ஆள் வந்து ட்ரம்ப்போட பெரிய ஆள் ஆயிட்டாரு, அமெரிக்காவுடைய கடவுள் நம்ம அவர் பக்கமுமே நிறுத்தி வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக போட்டுட்ருக்காங்க. சரி சரி சரி, ஆ அதுக்கு அதுக்கு இன்னொரு டைலாக் சொல்லுவாங்களே, எங்கள் பொண்ணு கூட அடிக்கடி சொல்லுவாங்களே, மேய்க்கிறது எருமை அதில் பெருமைன்னுவாங்களே, அந்த அந்த டைலாக் இங்கே வந்து சேர்த்து போட்டுக்குவாங்க. இப்போ பக்கத்து நிற்கிறது தான் பெருமை, அதான் மேய்க்கிறது எருமை அதில் ஒரு பெருமைன்ற மாதிரி இப்போ உக்ரைனுக்கு அது ஒரு பெருமையாக இருக்கிறது. சரி, நம்ம ஐரோப்பாவுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த எட்நூறு பில்லியனுக்கான தொகையில ரொம்ப உறுதியாக இருக்காங்க, உக்ரைனுக்கான உதவிகள் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இனி ஐரோப்பா வந்து அமெரிக்கா இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதுக்கப்புறம்லாம் நாங்கள் இறங்கி போகணும்னு இல்லை, ஆரம்ப கட்டத்தில் ஒரு சில அடிகள் விழதான் செய்யும், இருந்தாலும் நாங்கள் தயாராக இருக்குன்றாங்க. அதனால தான் இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அந்த எட்நூறு பில்லியன் ஆயுத ப்ரொடக்ஷன் எல்லாமே உக்ரைனுக்கு உதவி பண்ணுறதெல்லாம் பாருங்க, பிஏஇ சிஸ்டம் யூகே கிட்ட இருந்து ஒப்பந்தம் போடுறாங்க. Fighter jet, tank, artillery sales, cyber warfare tech. அப்புறம் வந்து தலாஸ் பிரான்ஸ் கிட்ட இருந்து aerospace, digital battlefield system and naval warfare. Rheinmetall Germany கிட்ட வந்து டேங்க், ஏர் டிஃபென்ஸ் அந்த ஆட்டோனமஸ் மிலிட்டரி வெஹிக்கிள். அப்போ லொனராடோன்ற இத்தாலி கிட்ட வந்து helicopter, cyber truck, unmanned aerial vehicle. அப்புறம் சாப்னு சொல்லிட்டு ஸ்வீடன் இருக்காங்களா, அவங்க கிட்ட submarine, sensor and Gripen fighter jet. Airbus பிரான்ஸுக்கிட்ட, மறுபடியும் டசால்ட் பிரான்ஸுக்கிட்ட, இந்த மாதிரி நம்ம அமெரிக்கா கிட்ட எதுவுமே அவங்க போகல. இதற்கு முன்பு என்ன இருந்ததுன்னா அமெரிக்கா இல்லாமல் ஒரு உருவாக்க முடியாதாங்க. பட் இப்போ இந்த டைம் என்ன சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப கிளியர் கட்டாக கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அமெரிக்கான்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ அமெரிக்கா கொஞ்சம் ரீதிங்க் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாங்க பேசலாம், உரசல்லா வாண்டர்லையான் தீப்பெறி திருமுகத்தோட தங்கச்சி வாங்க அப்படின்னு சொன்னா கூட இப்போ ஐரோப்பா இல்லை போதும் போதும், நீங்கள் எங்களுக்கு சிறப்பாக செஞ்சிட்டீங்க அதனால் பார்க்கலான்றாங்க. இருந்தாலும் ஃபைனல் முயற்சி அப்போ ஜி செவன் கூட்டமைப்புக்கு மார்க்கோ ரூபியோ அவர்கள் கலந்துக்கிறாரு. அங்கே பன்னெண்டு வரைக்கும் சவுதி அரேபியாவில் இருந்துட்டு யார் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் ஜி செவன் கூட்டத்துக்கு இங்கே ஐரோப்பாவில் வந்து கலந்துக்க போகிறாரு. அதில் ஏதாவது பேச்சுவார்த்தை உடன்படுதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு வகையில் அவங்க சந்தோஷப்படலாம். ஏன் சந்தோஷப்படலாம் அப்படின்னா, இப்போ ஜேடி வேன்ஸ் வந்தாருன்னா அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவார். ஆனால் இவர் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சராகிறாரு. யார்? மார்க்கோ ரூபியோ அவர்கள் ஜேடி வேன்ஸோட பரவாயில்ல. மார்க்கோ ஜேடி வேன்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி ரூடாக பேசுகிற மாதிரி தெரியுது. நான் தான் பெரிய ஆள், என் பேசி தானே கேட்கணுன்ற மாதிரி இருக்கிறாரு. பட் இவர் அந்த நேச்சரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சாஃப்டாக என்ன மாதிரி இருக்கிறாரு. அதனால பிரச்சனை இல்லை. சைடு கேப்பில் நம்ம ஒரு பிட்டை போட்டுற வேண்டியதான்ற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறவரோடு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த சமீபத்தில் பார்த்த நிகழ்வெல்லாம் ஆஸ்திரேலியா ஓடி வந்து கொஞ்சம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. க கவலைப்படாத, கோயட் கோயட் உக்ரைனுக்கு எல்லா வித உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோன்றாங்க. இப்போ டெல்லவியூ கிட்ட போயிடலாம். அங்கேருந்து நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி அவசரமாக வாங்க, இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் டெல்லவியூவில் நேற்று ஒரு பெரிய வெடிகுண்டு நிகழ்வு, எக்ஸ்ப்ளோசிவ் மாதிரி, லவுடு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ் மாதிரி மேபி இரண்டு பேர் பக்கம் இன்ஜூர்டு ஆனதாக வந்து இன்றைக்கி டெல்லவியூ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வெஸ்ட் பேங்க் பகுதியில் நாற்பத்தி எட்டாவது நாளாக இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான பதிவுகளும் தொடர்ந்து இருக்கிறது, கைதுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஒரு சில வீடுகளும் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்கா வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடம் போலர்ன்றவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஹமாஸ் கிட்டையும் அந்த பிணைய கைதிகளை வெளியிடுறதுக்கான பேச்சுவார்த்தையில் இந்த மீட்டிங் பொறுத்தவரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, கொஞ்சம் பாசிட்டிவ் அப்ரோச்சாகவும் இருக்குது. இந்த வாரத்துக்குள்ளார அவங்க விடுதலை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் இந்த நம்பிக்கை வந்து அடுத்த ஒரு நிமிஷம் கூட அந்த கேப் இல்லைங்க. அந்த கேப்புக்குள்ளார அங்கே இஸ்ரேலுடைய எனர்ஜி மினிஸ்டர் எலி கோஹன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, காசாவுக்குள்ளே போகக்கூடிய மின்சாரத்தை நிறுத்துங்கோ அப்படின்னு உடனடியாக சொல்லிட்டாரு. நிறுத்துறது எல்லாமே இன்னொரு பக்கம் என்னன்னா, அப்போ அந்த பிணைய கைதிகள் விடுதலையில் அந்த சிக்கல் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து திடீர்னு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரானுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து பயங்கரமாக பேசியிருக்கிறார். உங்களுக்கு சந்தேகம் வருதில்ல, ஈரானுடைய எதிர்க்கட்சி தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். ஏன்னா நேற்று ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் தேவையை ஃபுல்ஃபில் பண்ண முடியல, கொஞ்சம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலஜிஸ்லாம் கேட்டார் ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கியன் அவர்கள். ஏன்னா நிறைய பகுதியில் வாட்டர் கொஞ்சம் பெரிய அளவுக்கு இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது, நிறைய அங்கே கொஞ்சம் சப்ளை பண்ண முடியல. அதனால் இஸ்ரேல் ப பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கவலைப்படாதீங்க மக்களே, உங்களுக்கு நான் தண்ணி கொடுக்க தயாராக இருக்கேன், எங்ககிட்ட எல்லா டெக்னாலஜியுமே இருக்குது, நான் எங்களுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு நான் கண்டிப்பாக தண்ணீர் சப்ளை பண்ணுவேன். பட் இங்கே அயதுல்லா காமேனி அவர்களும் அந்த அரசாங்கம் மாறினா சரி, உங்களுடைய பொற்காலம் வந்து வெகு தொலைவில் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பார்க்கலாம். இங்கே துருக்கியினுடைய ரோல் பிளே தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா துருக்கி வந்து த்ரீ ப்ளஸ் த்ரீ பேச்சுவார்த்தையில் இங்கே ஜோர்டன் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் செக்யூரிட்டி, டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் பற்றியும் நம்ம இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் பற்றிலாம் பேசுகிறாங்க. ஸோ சமீப காலமாக கொஞ்சம் ஜோர்டனுடைய தேவை வந்து தேவைப்படுகிறது. ஸோ ஈரான் டைரெக்டாக இன்வால்வ் ஆகாமல் இந்த இடத்துல துருக்கி வராங்க. ஸோ துருக்கி என்னதான் ஓடி ஓடி வந்து அங்கே ஐரோப்பா கிட்டேயும் மீதி எல்லா நாடுகிட்டையும் தன்னுடைய ப்ரெசன்ஸை காட்டினாலும் அங்கே உக்ரைன் பிரச்சனை எடுத்தாலும் நான் தான் அப்படின்றாங்க, ஐரோப்பானாலும் நான் தான்றாங்க, இங்கே காசா பிரச்சனைனாலும் நான் தான் அப்படின்றாங்க, ஈரானுடைய பிரச்சனை எடுத்தாலும் நான் தான்றாங்க, இங்கே இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எடுத்தாலும் அது நான் தான்றாங்க. அந்த அளவுக்கு இப்போ உலக நாடுகளில் மிகப்பெரிய ஒரு தலைவர் யார் அப்படின்னா அது வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தான். ஆனால் இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, நான் இந்த நொடி வரைக்குமே அசர்பைசான், அசர்பைசான்லேருந்து துருக்கி, துருக்கி வழியாக இஸ்ரேலுக்கு பைப் லைனில் கேஸ் அண்ட் ஆயில் வந்துட்டு தாங்க இருக்குது. அதில் நான் என்னால் உறுதியாக நூறு பர்சன்ட் சொல்ல முடியும். வேணால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, துருக்கியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி பேரை மட்டும் மாற்றி அங்கே பாலஸ்தீனம் பேரில் வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வெளிப்படையாக சொன்னால் கூட பெரிய அளவுக்கு பூகம்பம் ஏற்பட்டது துருக்கியில். அப்போ அதிகமான உதவிகள் அரபு நாடுகளையும் தாண்டி இஸ்ரேல் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க துருக்கிக்கு. அதனால் மேபி அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். வெளிப்படையாக அவங்க ஒரு சில கருத்துக்களை சொல்லலாம், இருந்தாலும் அவங்க நான் உள்ளுணர்வில் கொஞ்சம் நட்பு வட்டாரத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் வெளியே வந்து கடும் கண்டனமும் கண்ணை குத்துற கண்டனமும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அப்படி இப்படின்னு டீலிங் இருக்க தான் செய்யும். நேற்று ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணார், கோல்ஃப் விளையாடுறதுக்காக, சாட்டர்டே சண்டே இல்லையா, கோல்ஃப் விளையாடுறதுக்காக போனார். அப்படி போகும்போது மேலேருந்து பார்க்கும்போது இந்த வீடியோ பதிவு பாருங்கள், காசா is not for சேல்னு போட்டதுன்னு டென்ஷன் ஆகிட்டாராம். ஏய் யாருப்பா நான் போகும்போது இப்படி போட்டதுன்ற மாதிரி டென்ஷன் ஆகிட்டாராம். அந்த ஒரு பதிவுமே பெரிய அளவுக்கு வயலாக இருந்தது. ஒன்று, அமெரிக்கா அல் ஜுலானி அரசாங்கத்தின் மீது சிரியா மீது மிகப்பெரிய தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது, தனது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா மற்ற நாடுகளும் வந்து சொல்லியிருக்காங்க. சிரியா பிரசிடென்சி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மார்ச் ஆறாம் தேதி நடந்த நிகழ்வை ஒட்டுமொத்தமாக இன்வெஸ்டிகேஷனுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஒரு ஜட்ஜஸ் தலைமையில் சிவிலியன்ஸ் மீது என்ன மாதிரியான வயலன்ஸ் இருந்திருக்கு, பப்ளிக் எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது, இந்த மாதிரி நிகழ்வை எங்கள் நாட்டில் ஒரு பொழுதும் அனு அனுமதிக்க மாட்டோம். இந்த பூ உலகில் அமைதியான ஒரு நாடு என்றால் அது சிரியா தான். அதனால் இந்த நிகழ்வை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. ஐயா ஏற்றுக்கொள்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் இராணுவம் தான் அந்த அளவுக்கு வீடியோ வெளியிட்டது, மற்றவங்க கூட இல்லை. ஒன்று உங்கள் ஆளுங்க வந்து அந்த வீடியோ வெளியிடாமல் இருந்தாங்கன்னா கூட வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அவங்களே தற்பெருமைக்காக வெளியிட்டு கடைசியில் அது அவங்களுக்கே வெளி மிகப்பெரிய ஒரு இன படுகொலையை வெளிக்காட்டி இருக்கிறாங்க சிரியா அரசாங்கம். ஸோ புதிய அரசாங்கமும் பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தவில்லை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.